ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம சேனலில் ஒரு அழகான 2 BHK வீடு பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் இபி காலனி எண்டில் அனில் சேமியா கம்பெனி பக்கத்தில் தாங்க இந்த வீடு லொக்கேட் ஆகிருக்கு. வீட்டோட எலிவேஷன் டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா அழகாகவே கொடுத்துருக்காங்க. வீட்டோட லேண்ட் ஏரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1200 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா இடத்துல ஒரு 1100 பில்டப் ஏரியாவாக வீடு கொடுத்து பண்ணியிருக்காங்க. வீடு சூப்பராக வந்திருக்கு. வீட்டோட ஃபோர்ட்டிகோ அளவுமே நல்லா பெருசாகவே கொடுத்துருக்காங்க. வெளியிலே பார்த்தீங்கன்னா காமனாக ஒரு ரெஸ்ட் ரூம் ஒன்று இந்தியன் ஸ்டைல் எடுத்து கொடுத்துருக்காங்க. மாடிக்கு போகிறதுக்கு ஸ்டெப்ஸும் உங்களுக்கு வெளியிலே போட்டு கொடுத்தாச்சு. போரு சம்பெலாம் உங்களுக்கு வெளியிலே வந்துடும். வீட்டோட என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரானைட்டில் ஸ்டெப்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்லேயே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வால் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. வீட்டோட ஹால் சைஸுமே பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாகவே எடுத்து கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே உங்களுக்கு கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஹால்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிவி யூனிட், பூஜா ரேக்கெலாம் செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர்லாம் அழகாக டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ பார்க்க போகிறது வீட்டோட கிச்சனுங்க. கிச்சனுமே பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு அழகாக கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஃபுல்லாகவே கபோர்டு ஒர்க் பண்ணி வச்சுருக்காங்க. ஃபுல்லாக வால் டைல்ஸ் ஒட்டி கொடுத்தாச்சு. எந்த திங்ஸுமே கீழே வைக்க வேணாம், அந்த அளவுக்கு உங்களுக்கு கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு நடுத்தரமான விலையில் 2 பெட்ரூமோட வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இந்த வீட்டோட ஃபேஸிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வடக்கு பார்த்த மனையில் வடக்கு வாசல் திருப்பி தான் பண்ணியிருக்காங்க வீடு. வாஸ்துக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. இந்த வீடு பொறுத்த வரைக்கும் 2 பெட்ரூம் ஹால் கிச்சன் கொடுத்துருக்காங்க. ஒரு மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா ஒரு மினி பெட்ரூம் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம் அளவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16க்கு 10 அப்படின்ற அளவில் கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷனுக்கு பார்த்தீங்கன்னா ஜன்னல்லாம் நல்லா பெருசாகவே எடுத்து கொடுத்துருக்காங்க. இங்கேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க.
வித் அட்டாச் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 47 லட்சம் கோட் பண்ணியிருக்காங்க. இது மார்ஜின் கிடையாது. ஒருவேளை வீடு பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் காமிச்சு வேலை நம்மளே பேசி கொடுத்துடலாம். லோன் ஃபெசிலிட்டிஸ் நம்மளே செஞ்சு கொடுத்துடலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஷேர் பண்ணி வைங்க. இந்த வீட்டை பற்றி ஃபர்தராக வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ்லாம் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் நேரம் இருக்கும்போது பார்த்துக்கலாம். Okay friends, thank you.